ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த மாதிரி மாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டே இருப்பேங்க. எனக்கு ஆனால் அந்த மாடு கிடைக்கவே கிடைக்காதுங்க. அப்படித்தான் வந்து இன்றைக்கி வந்து இப்போ நான் கறந்துட்டுருக்க மாடு வந்து நான் வாங்கிட்டு வந்த மாடு தாங்க. இந்த மாடு வந்த புதுசில் பாலுக்கே நிற்காம காலை தூக்கிட்டே இருந்துச்சுங்க. இப்போ கொஞ்சம் பழகிட்டு நம்ம வந்து உட்காந்தா கறந்தா நகர்ந்து போகாமல் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் கறந்துட்டுருக்கிற மாடு பார்த்திங்கன்னா செனை, ஆறு மாதத்து செனை. இன்னும் ஒரு மாதத்துக்கு தான் கறக்குங்க. பாலும் ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. ஏதோ ஓரளவுக்கு வந்து ரெண்டு ரெண்டு அந்த மாதிரி தான் கறந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு மாதத்துக்கு கறக்கலாங்க, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பால் கறக்க முடியாதுங்க. இப்போ வந்து நான் எந்த மாதிரி மாடு தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொட்டை மாடுன்னு சொல்லுவாங்கள்ல, கொம்பு இல்லாத மாடு, அந்த மாடு வாங்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க. என் கையில் காசு இருக்கும்போது மாடு இருக்காதுங்க, மாடு இருக்கும்போது என் கையில் காசு இருக்காதுங்க. இப்படித்தான் நான் மாட்டி மாட்டி முழிச்சிட்ருக்கேன். வாங்கினதில்ல ஏற்கனவே மொட்டை மாடு. எனக்கு வந்து அந்த மாடு வாங்கணும், நல்லா பால் கறக்கும், பட் என்ன செனை நிற்காது அப்படின்ற ஒரு இதுதான், வேறெல்லாம் ஒன்றும் இருக்காது. செனை நிற்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி ஊசி போட்டால் தான் அது வந்து செனை நிற்கும். அதனால் வந்துட்டு அந்த மாதிரி மாடு எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் சாகிவால் மாடுன்னு சொல்லுவாங்க, அந்த மா அந்த மாடும் வந்து நல்லா பெருங்கூட்டு மாடாக உடம்பா அந்த மாதிரி நல்லா பார்க்குறதுக்கே பெருசாக இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி மாடும் எனக்கு வாங்கணும்னு ஆசைங்க. அப்புறம் இன்னொரு ஜெர்சி மாடுன்னு சொல்லுவாங்கங்க, காதெல்லாம் பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாடு. இப்போ நான் சொல்கிற அந்த மூணு மாடுமே செனையே நிற்காதுங்க, ரொம்ப கஷ்டந்தான். ஆனால் அந்த மூணு மாடுமே வந்து பால் வந்து சூப்பராக கறக்குங்க. நல்ல ஒரு கறவைக்கு ஏற்ற மாடுங்க. அடுத்து வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா மொட்டை மாடு தான் நான் பார்த்துட்ருக்கேன். மொட்டை மாடு மட்டும் கிடச்சுன்னா போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்ருக்கேன். இப்போ நம்மக்கிட்டே இருக்க மாடுகள்லாம் வந்து சிந்து மாடுங்க தாங்க. சிந்து மாடுங்க, கிராஸ் மாடுங்க, இந்த மாதிரி மாடு தாங்க இருக்குது.